ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்னன்னு பார்க்கலாமா? Weight loss series day 45. நீ குண்டாக இருக்க, உன்னால் வெயிட் லாஸே பண்ண முடியாது, நீ இப்படித்தான் அப்படின்னு உங்கள் கூட இருக்கவங்களே சொல்கிறாங்களா? உங்களுக்கும் வெயிட் லாஸ் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் இருக்கீங்களா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி டெய்லி சூப்பர் ஃபுட்டோட சூப்பர் டிப்ஸோட நான் வீடியோ ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது 1 மந்தில் 6 kg வரைக்குமே லாஸ் பண்ணிடலாம். நீங்கள் உங்களுக்காக எந்த ஒரு டயட் ஃபுட்டும் ரெடி பண்ண போகிறதில்ல. வீட்டில் சமைக்கிற ஃபுட்டை வச்சே நம்ம ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ண போகிறோம். மார்னிங் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல நான் தேன் பூண்டு தான் சாப்பிட்டேன். இது உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. நம்ம தொப்பையே ஈஸியாக குறைச்சி கொடுக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து ஜீரா வாட்டர் எடுத்துக்கிட்டு ஓவர் நைட் சோக் பண்ண ஜீரா வாட்டர், இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. மார்னிங் டீ காஃபி குடிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அதை எல்லாமே அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஜூஸ் எடுத்துக்கும் போது உங்களுக்கு டீ காஃபி கிரேவிங்ஸ் ரொம்பவே கம்மியாயிரும். நான் வந்து இன்றைக்கி பீட்ரூட் ஜூஸ் தான் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி எடுத்துக்கும் போது நம்ம வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கும். நீங்கள் ஒரு சில பேர் வந்து வெயிட் லாஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டாலே ஸ்கின்னு வந்து ஃபேட் ஆயிரும், ஹேர் லாஸ் ஆகும் அப்படின்லாம் நினைக்கிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் diet food plan follow பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு உண்மையிலே ஸ்கின்னும் நல்லா க்ளோயிங்காக இருக்கும், உங்கள் ஹேர் க்ரோத்தும் நல்லாவே மெயின்டைன் ஆகும். ஏன்னா நம்ம பேலன்ஸ்டாக ப்ரோட்டீன், ஃபைபர், கார்ப்ஸ் இருக்க மாதிரி நம்ம சாப்பிட்றோம். நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்துமே எடுத்துக்கிறோம். இன்றைக்கி என்னுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு ஆஃப் கோவா எடுத்துகிட்டு ஒரு கிளாஸ் ஃபுல்லாக கம்பங்கூழ் தான் எடுத்து, இந்த மாதிரி கம்பங்கூழ்லாம் எடுக்கும்போது நம்ம வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் கொடுத்து பழக்கிடுங்க. அவங்களும் ரொம்பவே ஹெல்த்தியாக இருப்பாங்க, டேஸ்ட்டாகவும் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக கொடுங்க, நம்ம கொஞ்சம் லிக்யூடாக எடுத்துக்கலாம். என்னுடைய ஆஃப்டர்நூன் லஞ்ச் வந்து ஒரு பவுல் ஃபுல்லாக வரகரிசி சாதம் தான் எடுத்துட்டேன். வரகரிசி சாதம் எப்படி வைக்கிறேன்னு கேட்குறீங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி 2 விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக ரைஸ் ரெடி ஆயிரும். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு நீங்கள் வச்சிங்கன்னா நான் ரைஸ் வந்து நல்லாவே சாஃப்டாக இருக்கும். அப்புறம் என்னுடைய வெஜிடபிளில் வந்து இன்றைக்கி வாழைத்தண்டு பொரியல் தான் பண்ணியிருந்தேன். இது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது, நம்ம வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பவுல் ஃபுல்லாக ரசம் தான் எடுத்துக்கிட்டேன். வாழைத்தண்டு பொரியல், ரசம், வரகரிசி சாதம். ப்ரோட்டீனுக்காக இன்றைக்கி ஒரு ஒயிட் எக்கு ஃபுல்லாக எடுத்துகிட்டு ஒரு ஃபுல் பாயில்டு எக்கு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பேலன்ஸ்டாக டேஸ்ட்டாக சாப்பிட்டு தான் நான் 1 மந்தில் 6 kg வரைக்குமே லாஸ் பண்ணேன். இந்த மாதிரி சாப்பிட்டா மட்டும்தான் நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு வெயிட் ஏறவே ஏறாது. ஈவினிங் டைமில் எனக்கு கொஞ்சம் கிரேவிங்ஸாக இருக்குது, ஸ்நாக்ஸு சாப்பிடும்போது இருக்குன்னு அப்படின்னா நான் இந்த மாதிரி கார்ன் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். பட் பேக்கரி ஐட்டம்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. இன்றைக்கி என்னுடைய ஈவினிங் டைமில் நான் பிளாக் டீ தான் எடுத்துக்கிட்டேன். இது வந்து வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் மில்க் டீ எடுத்துக்கிற, மில்க் காஃபி, மில்க் டீ அந்த மாதிரி எடுத்துக்கிறவங்கன்னா எடுத்துக்கோங்க. பட் ஒயிட் சுகர் மட்டும் டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிட்டு பனக்கருங்கட்டு, நாட்டு சக்கரை, வெல்லம் அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஈவினிங் ஆர் மார்னிங் டைம் உங்களுக்காகனு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அது உங்கள் உடம்புக்கு ரொம்பவே நல்லது.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை 1 ஹவர் வாக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் பாடி நல்லா ரிலாக்ஸேஷனாக இருக்கும், நம்ம மைண்டும் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கனால நம்ம உடம்புல நிறையா ப்ராப்ளம்ஸ் தான் வரும். ஸோ இந்த மாதிரி வாக் பண்ணும்போது உங்கள் உடம்பு வந்து ரொம்பவே ரிலீஃபாக இருக்கும். நைட்டு டின்னர் 7 to 8 o'clockல முடிச்சுக்கோங்க. நான் எனக்கு செம்ம டேஸ்ட்டான ஒரு டின்னர் தான் எடுத்துக்கிட்டேன். ஒரு பவுல் ஃபுல்லாக குக்கும்பர் எடுத்துக்கிட்டு இன்றைக்கி வந்து ஒரே ஒரு சப்பாத்தி மட்டும் எடுத்துக்கிட்டேன். சவர்மாலாம் சாப்பிடணும்னு உங்களுக்கு ஆசையாக இருக்குது, நம்ம வெயிட் லாஸில் இருக்கோம், சாப்பிட முடியலன்னு ஃபீல் பண்ணவே இனிமேல் நீங்கள் தேவையே இல்லை. இந்த மாதிரி சிக்கன் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சவர்மாவே தோற்று போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்டியாக அண்ட் ஹெல்த்தியாக ப்ரோட்டீன் ரிச்சு உள்ள ஃபுட்டு தான் இது. உங்களுக்கு ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி சிக்கன்லாம் பண்ணி கொடுக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சவர்மாலாம் வாங்கி கொடுத்து குழந்தைங்களுக்கு எடுத்துடாதீங்க. நீங்கள் வீட்டிலே இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.